கூட்டாக கொடுக்கக்கூடிய குர்பான்ல கலந்து கொள்ளுங்க. கூட்டாக கொடுக்கப்படும் குர்பான்ல எப்ப நீங்க கலந்து கொள்றீங்களோ கண்ணியமானவர்களே, மூணு விடயம் மூணு விடயம் எப்ப கூட்டாக செய்கிற நேரம் மூணு விடயம் ஊர்ல நடக்கும். மூணு விடயம் ஊர்ல நடக்கும். ஒன்று என்ன தெரியுமா? இஸ்லாத்துல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய உல்ஹையாவுடைய அமல் உங்களோட முடியாது, உங்களோட முடியாது. அந்நிய மனிதர்களுக்கும் அது தெரிய வரும். அவர்கள் என்ன செய்கிறாங்க, அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க செய்யக்கூடிய அமல் என்ன, இதால அவங்க என்ன நாடுறாங்க. இந்த அமல மஸ்ஜிதுல பொதுவான ஒரு இடத்துல நீங்க கொடுக்கிற நேரம் அது பெரும் ஒரு ஒரு பெரிய ஒரு அமலாக இருக்கும். அதை பார்க்கிற நேரம் அவங்களோட உள்ளத்துல அது அவங்களோட உள்ளத்தை தோற்றுவிக்கும். என்ன தெரியுமா? இது என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும், இது என்ன அமல் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும், இவர்கள் எதை செய்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அவர்களுடைய உள்ளத்திலே தோற்ற வைக்கும். இரண்டாவது விடயம், ஊருடைய ஒற்றுமையை அது உருவாக்கும். ஊருடைய ஒற்றுமையை உருவாக்கும். இன்றைக்கு பேசாம கதைக்காம இருக்கக்கூடியவங்க கூட அன்றைக்கு வேலைக்கு வந்திருப்பாங்க, வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து நீங்க வேலை செய்யற நேரம் உங்களுக்கே தெரியாம அவங்களுடைய நடத்தைகள், அவங்களுடைய அந்த அவங்க செய்யக்கூடிய அந்த செயல்களை வைத்து அவர்களோட நீங்க ஒற்றுமையாக ஆரம்பிப்பீங்க, அவர்களுடைய ஒற்றுமையாக ஆரம்பிப்பீங்க. இது ரெண்டாவது விடயம். கண்ணியமானவர்கள், நீங்க கூட்டாக கொடுக்கக்கூடிய நேரத்தில் நடக்கக்கூடிய விடயம். மூணாவது விடயம் என்ன தெரியுமா? அல் அதில், நேர்மை நடக்கும். நேர்மையான முறையிலே குர்பான்கள் பங்கு கொடுக்கப்படும். இன்றைக்கு கூடுதலாக குர்பான் கொடுக்கப்படுகிறது. ஆனா குர்பான் ஒரே வீட்டுக்கு அஞ்சு பார்சல் ஆறு பார்சல் தனித்தனியாக கொடுக்கக்கூடியவர்கள் கொண்டு போய் கொடுத்து விடுகிறார்கள். ஆனா சில வீட்டுல குர்பானுடைய இறைச்சியுடைய வாசம் கூட இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏழைகளுடைய வீட்டுல இன்றைக்கு குர்பானுடைய இறைச்சியுடைய வாசம் இல்லாத நாளும் இருக்கிறது. இன்றைக்கு குடும்பத்தோட முடிச்சிடுறோம், குடும்பத்தோட முடிச்சிடுறோம், அல்லது அக்க பக்கத்துல இருக்கவங்களோட முடிச்சிடுறோம். அந்த ஓர பகுதியில இருக்கக்கூடியவங்களுக்கு அதனுடைய இறைச்சி சரியான முறையில போய் கிடைக்கிறது இல்லை. அதனால அல் அதில் நீதமாக செய்ய வேண்டுமாக இருந்தா உங்களுடைய உல்ஹையாவை நீங்க சரியாக நீதமாக எல்லோருக்கும் அதனுடைய என்னுடைய இறைச்சியுடைய பங்கு போகணும் என்று நினைக்கிற ஒவ்வொருவரும் கூட்டாக எந்த இடத்துல கொடுக்கப்படுகிறதோ அந்த இடத்துல சேர்ந்து கொள்ளுங்க. அடுத்தது ஒரு முக்கியமான விடயம் தான், எப்ப கூட்டாக கொடுக்கப்படுவதோ அதுல சேர்ற வீதம் கூடுதலாக இருக்கும், சேர்ற வீதம் கூடுதலாக இருக்கும். ஏனென்றா சிலர்கள் அவங்களோட ஃபேமிலியோட சேர்ந்து கொடுப்பாங்க, இன்னொரு சில மனிதர்களுக்கு சேர்ந்து கொள்ள பணம் இருக்கும், ஆனா சேர்ந்து கொள்ளக்கூடிய ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அதனால நாங்க கூட்டாக கொடுக்கிற நேரம் கூட்டாக கொடுக்கிற நேரம் நாங்க அவங்களோட சேர்ந்து நாங்க என்ன செய்யறது, எங்களுடைய குர்பான்களையும் கொடுத்துக் கொள்றது. தனியாக கொடுக்கக்கூடியவர்கள் இருந்தால் தனியாக கொடுக்கக்கூடியவர்கள் இருந்தால் என்ன செய்வோம், பள்ளியோட சேர்ந்து நாங்க அதை கொடுப்போம். எங்களுடைய பங்கை நாங்க எடுத்துருவோம். மற்ற பங்குகள் எல்லோருக்கும் பொதுவாக அது பங்கிடப்படட்டும், பொதுவாக அது பங்கிடப்படட்டும். கண்ணியமானவர்கள், அப்படி கொடுக்கிற நேரம் எல்லோருக்கும் அதனுடைய இறைச்சி போய்.